ஹாய் ஆல், இன்னைக்கு ஆடி பதினெட்டு, ஆடி பெருக்குன்னு சொல்லுவாங்க. அதனால ஆற்றுக்கு வந்திருக்கோம். ஆடி பதினெட்டுனாவே நம்ம கண்டிப்பாக நாங்கள் ஆற்றுக்கு போயிடுவோம். ஆற்றில் தான் வந்து எல்லோரும் செலிப்ரேட் பண்ணுவாங்க. ஸோ வந்துட்டு அவங்களோட சேர்ந்து நம்மளும் செலிப்ரேட் பண்ணலாம். இது பார்த்திங்கன்னா கொடமுருத்தி ஆறு. எங்கள் ஊரில் ரெண்டு ஆறு ஆறு போகுது. ஒன்று கொடமுருத்தியும் இன்னொன்று வந்து காவேரியும். திருச்சியிலேருந்து வர காவேரி ஆ காவேரி ஆறு ரெண்டாக ரெண்டாக பிரியும். ஒன்று கொடமுருத்தி, இன்னொன்று காவேரி. இது வந்து கொடமுருத்தி ஆறு. இப்போ நம்ம வந்திருக்கிறது காவேரி ஆறு வந்திருக்கோம். ஸோ இந்த காவேரி கரையில் தான் வந்து எல்லோரும் சாமி கும்பிட்டு அவங்களோட செலிப்ரே செலிப்ரேட் பண்ணுவாங்க. ஸோ வர வழியில் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன கடையெல்லாம் போட்டிருக்காங்க. எப்பயுமே பார்த்திங்கன்னா திருவிழானாவே ஒரு வைப் இருக்கும். க கண்டிப்பாக கடை, ஐஸ்கிரீம், பலூன்ஸ்லாம் இல்லா இல்லாமல் எந்த ஒரு திருவிழாவும் இருக்கிறதா சரித்திரமே கிடையாது நம்ம தமிழ்நாட்டில். ஸோ அதே மாதிரி தான் எங்கள் ஊர்லேயும் ஒரு பக்கம் வந்துட்டு கச்சேரி நடக்குது, இன்னொரு பக்கம் பலூன்ஸ்லாம் விற்றுட்ருக்காங்க. ஆடி பதினெட்டுக்கு பார்த்திங்கன்னா நிறைய பேர் வருவாங்க. வந்து அவங்கவுங்க சேர்ந்து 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 சாமி கும்பிடுவாங்க. ஸோ அதே மாதிரி தான் நாங்களும் வந்திருக்கோம். ஸ்மைலி பொம்மை பார்த்தேன். எனக்கு ரொம்பவே ஸ்மைலி பொம்மை வந்து சின்ன பிள்ளைலேருந்து வாங்கணும் வாங்கணும் ஆசை. அப்போல்லாம் காசு அதிகமாக இருக்கும், வீட்டில் வாங்கியே தரமாட்டாங்க. நம்ம ஒரு பக்கம் உட்காந்து அழுதுட்ருப்போம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா என்னோடய ஸ்லிப்பர்ஸ் வந்து நான் ஓரமாக கொண்டு வந்து போடுறேன். எனக்கு வந்து அது ஒரு ஹேபிட்னே சொல்லலாம். அந்த கூட்டத்தில் எனக்கு செருப்பு போடுற பயமாக இருக்கும், யாரும் திருடிட்டு போயிடுவாங்கன்னு சொல்லிட்டு எப்பவுமே நான் தனியாக ஒளிஞ்சு போய் போடுவேன். இல்லைனா ஒரு செருப்பு மேலே போட்டுட்டு இன்னொரு செருப்பை ஒளிய வைப்பேன். அந்த மாதிரி பழக்கம் உங்களுக்கு இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ வந்துட்டு நம்ம இது வந்துட்டு படி படிக்கட்டு இருக்குது. ஸோ இந்த படிக்கட்டில் பார்த்திங்கன்னா குறிப்பிட்ட படிக்கட்டில் மட்டும்தான் நம்ம இருக்கிற அலோவ் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பேரிகார்டு போட்டாங்க, ஃபுல்லாக வந்து கட்டை கட்டிட்டாங்க. ஸோ அந்த கட்டையை கட் தாண்டி நம்ம போகக்கூடாது. ஆளுங்களையும் வந்துட்டு அலர்ட் பண்ணியிருக்காங்க, போகாத போகாத மாதிரி. ஏன்னா ஆற்றுல நிறைய தண்ணி வந்துட்டுருக்கு, ரொம்ப சேஃபாக இருங்க.
இந்த ஆடி பத்தில் பதினெட்டில் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களோட தாலியை வந்து கழட்டி வச்சு வழிபடுவாங்க. இல்லைனா வந்து புதுசாக கல்யாணம் ஆனவங்க தாலி பிரித்து கோப்பாங்க. இது அதுதான் இது வந்து மோ மோஸ்ட்டாக பண்ணுறது. அதுக்கப்புறம் வந்து கல்யாணம் ஆனவங்க வந்து அவங்களோட பழைய மாலையை வந்துட்டு ஆற்றுல தூக்கி போடுவாங்க. ஸோ இதே மாதிரி தான் எங்களோட மாலையை தூக்கி போடலாம்னு நினச்சேன். பட் என்னோடய ஹஸ்பண்டோட தூக்கி போடணும்னு தான் ஆசை. ஹஸ்பண்ட் வந்து அவுட் ஆஃப் ஸ்டேஷனில் இருக்கிறதுனால இந்த வருஷம் என்னால் தூக்கி போட முடியல. நிச்சயமாக நான் அடுத்த வருஷம் நானும் அவரும் சேர்ந்து தூக்கி போடணும்னு நினைக்கிறேன். ஸோ இங்கே வந்துட்டு ஒரு அஞ்சு பேர் ஆறு பேர் சேர்ந்து அவங்க குரூப் குரூப்பாக சேர்ந்து வந்து செலிப்ரேட் பண்ணுவாங்க. அவங்களுக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க சேர்ந்துப்பாங்க. அவங்க கொண்டு வந்த பழங்கள், தேங்காய், அவங்க என்னென்ன கொண்டு வந்துருக்காங்களோ அரிசி அதெல்லாம் வச்சு தீபாரத்தனை ஏற்றி சாமி சாமி கும்பிட்றத இங்கே வழக்கமாக வச்சுருக்காங்க. ஆற்றுல தண்ணி பாருங்கள் எவ்வளோ தண்ணி போயிட்டுருக்குன்னு சொல்லி.
இதில் வந்து என்ன பண்ணுவாங்க, தண்ணி எடுத்துகிட்டு அப்படியே சுற்றி வந்து அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அந்த கொண்டு வந்து இரும்பு ஏதோ ஒரு இரும்பு கொண்டு கொண்டு வருவாங்க. மோஸ்ட்டாக வந்து எல்லாம் அருவா தான் கொண்டு வருவாங்க. அந்த அருவாவில் அந்த தண்ணியை வந்து ஊற்றிடுவாங்க. ஊற்றிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, தாலி வந்து கழட்டி வச்சுருந்தாங்கல்ல, அது வந்து அவங்க ஹஸ்பண்ட் இருந்தாங்கன்னா ஹஸ்பண்ட் போட்டுவிடுவாங்க. சப்போஸ் வந்துட்டு ஹஸ்பண்ட் இல்லைன்னா ஊ ஊர்லேயோ இல்லை வெளியில் இருக்காருன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, மாற்றி மாற்றி ஒருத்தவங்க ஒருத்தவங்க மாற்றி மாற்றி வந்து தாலியை வந்து மாற்றி கட்டிக்குவாங்க. ஸோ இதை ஒட்டி இந்த ஆற்றுக்கரையை ஒட்டியே வந்து ஒரு பிள்ளையார் கோவில் இருக்குது. ஸோ இங்கே என்ன பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா, பிள்ளையார் கோவில்லையும் சாமி கும்பிட்டுட்டு இந்த கோயிலை சுற்றி வந்து கயிறு கட்டி கட்டிக்கிறாங்க சில பேர் வந்து.